இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
அனைத்து வகையான முடி பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வளிக்கும் கொய்யா இலை. கொய்யா இலை பல்வேறு முடி பிரச்சனைகளான முடி உதிர்தல், பொடுகு தொல்லை மற்றும் முடி வெடிப்பு போன்றவற்றிற்கு உடனடியாக தீர்வளிக்கின்றது. உங்களின் முடி பிரச்சனைகளுக்கு எத்தனையோ வழிகளை தேடி அதனை பின்பற்றி இருப்பீர்கள். உங்களுக்கு இன்னும் எளிமையான வழி வேண்டுமானால் கொய்யா இலைகளை கொண்டு உங்களின் முடி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். முடி உதிர்தல். உங்களுக்கு முடி அதிகமாக கொட்டினால் கொய்யா இலையை இரவில் படுக்கும் போது நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அவற்றை கொண்டு தலையை அலசுங்கள். இதனால் அதில் உள்ள வைட்டமின் சி சத்தினால் முடி வலிமையாக இருக்கும். பொடுகு தொல்லை. பொடுகு தொல்லையால் அவஸ்தைப்படுபவர்கள் கொய்யா இலையை அரைத்து பொடி செய்து நீரில் கலந்து தலையில் தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் தலையை அலச வேண்டும். இப்படி செய்து வந்தால் அதில் உள்ள கசப்பு தன்மையினால் பொடுகை உண்டாக்கும் பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு பொடுகு தொல்லையிலிருந்து விடுபடலாம். பேன் தொல்லை. பேன் தலையில் அதிகமாகி விட்டதா? கவலையை விடுங்கள். கொய்யா இலையின் சாறு பேன்களை அழித்து வெளியேற்றிவிடும். இதற்கு கொய்யா இலையின் சாற்றினை வாரம் ஒரு முறை தலையில் தடவி ஊற வைத்து அலச வேண்டும். இப்படி செய்து வந்தால் பேன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். எண்ணெய் பசையான கூந்தல் உள்ள தலையில் எண்ணெய் அதிகமாக இருந்தால் கொய்யா இலை அதற்கு நல்ல தீர்வளிக்கும். அதற்கு கொய்யா இலையை சுடுநீரில் 20 நிமிடம் ஊற வைத்து பின் அந்த நீரை கொண்டு தலையை அலச வேண்டும். இப்படி செய்தால் தலைமுடி சுத்தமாவதோடு எண்ணெய் பசையிலிருந்து விடுபடலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.